இவென்ன அதுக்குள்ள தூங்கிட்டாளா? பாவம், ரொம்ப வலிக்குதா இருக்கும்.
அம்மா வலிக்குது, இரும கூட முடியல.
அவளே அமைதியா இருந்தாலும் அவளை தேடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு. ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? என்னை நீ எவ்வளோ அசிங்கமா நினச்சிருக்க. ஆனாலும் நான் ஏன் உனக்காக ஒன்றுனா இப்படி கஷ்டப்படுறேன்னு தெரியல. என்னன்னாலும் சரி, உன்னை நான் எப்பவும் மன்னிக்கவே மாட்டேன். இவ்வளோ நாள் என்னை எவ்வளோ கேவலமாக நினச்சிட்டு உன் மனசுலேயே வச்சிருந்திருக்கல்ல. நீ எப்போ என்னை கேவலமாக நினச்சியோ அப்போவே என்கிட்ட இதெல்லாம் வந்து கேட்டிருந்தா கூட எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருந்திருக்காது. அட்லீஸ்ட் எங்கள் வீட்டுக்கு வந்த சமயமாவது உனக்கு என்கிட்ட கேட்கணும்னு தோணவே இல்லையா? ஏன் இப்படியெல்லாம் இருந்திருக்க? எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப கோவமாக வருது. நீ பண்ணது ரொம்ப தப்பு. மன்னிக்கவே மாட்டேன் நான், மன்னிக்கவே மாட்டேன்.
ஆ அம்மா வலிக்குதே, கொஞ்சம் வெல்லம் குடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வெள்ளம் வேணுமா?
வெல்லம் குடிக்க எழும்பி போகணுமா?
இவளை மன்னிக்கவே கூடாதுன்னு இருக்கேன். ஆனால் இவன் வெள்ளம் குடிச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சேன்னு புலம்புன போய் உடனே போய் வெள்ளம் எடுத்துட்டு வந்துட்டேன். சை. ஏய் நவமித்ரா,
நேத்ரன்,
இந்தா இந்த வெள்ளம் குடி. இந்தா.
ரொம்ப thanks Nethran.
போதுமா? இன்னும் கொஞ்சம் கூட குடி.
ம் இல்லை இல்லை போதும்.
சரி, எதா வேணா கால் பண்ணு.
அப்போ நீ போறியா?
ஆமா, பின்ன நான் இங்கே இருக்கணுமா?
இருக்கலாம்ல.
எதுக்கு? நீ மட்டும் தப்பா நினைச்சது போதாதுன்னு எல்லாரையும் தப்பா நினைக்க வைக்க போறியோ?
ஏன் நேத்ரன் இப்படியெல்லாம் பேசுற? இருக்கிற வழியில நீ இன்னும் எனக்கு வலி ஏத்தாத.
ஷோ, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கடா நேத்ரன். அவளை பழி வாங்குற நேரமா இது. இதை பத்தி நம்ம அப்புறமா பேசிக்கலாம். இப்போ எதுவும் பேச வேண்டாம், பாவம். சரி, நீ படுத்து தூங்க, நான் போறேன்.
போறியா?
ஆமா, இந்த டைம்ல நான் போய் தூங்க வேண்டாமா? நீ மட்டும் தூங்கினா போதுமா?
கொஞ்ச நேரம் நான் தூங்குற வரைக்கும் மட்டும் இருந்து அதுக்கப்புறம் போ.
ஏய், இங்க நான் இருந்து என்ன பண்ண போறேன்?
யாரும் இல்லை நேத்ரன். அம்மாவும் அத்தையும் ஒன்றா தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே அம்மா கூட இல்லை. யாரும் இல்லாமல் கஷ்டமாக இருக்கு. நார்மல் டேஸ்னால் பரவாயில்ல, நான் யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன். ஆனால் என்னால் முடியலன்னா எனக்கு யாராச்சும் ஒருத்தங்க பக்கத்தில் இருக்கணும்.
சரி, நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன். நீ தூங்குனதுக்கு அப்புறம் போறேன்.
நிஜமாவா?
இப்போ ஏன் அப்படி பல்ல காட்டுற?
அது சந்தோஷத்தில் சிரிச்சிட்டேன் நேத்ரன், சாரி. இங்கே வந்து இருக்கியா?
ம்.
அந்த சேர் உடஞ்சிருக்கு, நீ கட்டிலே இரு.
இது எப்போ உடஞ்சுது?
விதுன்னு உடச்சிட்டான், நீ கட்டில் இருவா.
ம்.
வானம் பேசும் பேச்சு துளியாய் வெளியாகும், வானவில்லின் பேச்சு நிறமாய் வெளியாகும். உண்மை ஊமையானால் கண்ணீர் மொழியாகும், பெண்மை ஊமையானால் நாணம் மொழியாகும். ஓசை தூங்கும் ஜாமத்தில் உச்சி மீன்கள் மொழியாகும், ஆசை தூங்கும் இதயத்தில் அசைவு கூட மொழியாகும். இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடு, மனிதரின் மொழிகள் தேவையில்லை. இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடு, மனிதர்க்கு மொழியே தேவையில்லை.
என்னண்ண காலையிலேயே பூஜை ஆரம்பிச்சிட்டிங்க போல.
<laughs> நமக்கு வேற என்ன வேலை இருக்கு? வாழ்க்கையை அப்படியே என்ஜாய் பண்ண வேண்டியதுதான்.
அதுவும் சரிதான். கஸ்டமர்லாம் வந்துட்டு போயிட்டாங்களாண்ணே?
அவங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. உனக்கு தான் ஒன்று ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். போ போ, ரூம்ல இருக்கு.
எனக்கா?
ஆமாண்டா, போ.
இல்லை வேண்டாண்ணே,
வேண்டாமா? ஏன்?
நான் விட்டுறலான்னு நினைக்கிறேன்.
விட்டுறலாம்னு நினைக்கிறியா?
ம்.
எதனால விட்டுறலாம்னு நினைக்கிற?
இல்லை, இப்போதான் படிக்க இறங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வேலை பிஸ்னஸ்ன்னு நிறைய கிடக்கு. இதில் இறங்குன்னா அதில் அவ்வளோ கவனம் செலுத்த முடியாதுன்னு தோணுச்சு, அதானே.
டேய், நாங்க என்ன காலம் காலமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களால என்ன கவனம் செலுத்தி எங்களால ஒரு பிசினஸ் பண்ண முடியாமல போயிடுச்சு.
நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். ஆனால் இது படிப்பு இல்லைண்ணே.
ஐயோ, இவன் பெரிய இந்த படிப்பு படிக்க போறான், வந்து இருந்துட்டு மினிக்கிட்டு இருக்கான். போடா டேய் போ, ரூம்ல இருக்கா பாரு, போ.
அண்ணே வேண்டாண்ணே.
டேய் போடா,
ம் சரிண்ணா.
போ போ, என்ஜாய் பண்ணு. சும்மா இருந்து எது எதையோ போட்டு குழப்பிக்கிட்டு.
சரிண்ணே. நம்மளே விட்டுடலான்னு நினச்சாலும் நம்ம அண்ணன் விட மாட்டார் போலயே. என்ன பண்ணுறது? சரி போய் பார்ப்போம். அதீத் வேற இதெல்லாம் பண்ண வேண்டான்னு சொன்னான். நான் வேற இப்படி வந்து நிற்கிறேன். அவனுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன நினைப்பான் என்ன? மறுபடியும் அதை பண்ணியான்னு கேட்கும்போது நான் உண்மையை தான் சொல்லி ஆகணும். பொய் சொன்னாலும் கண்டுபிடிச்சிருவான். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியா சொன்னா அப்ப அப்ப சொல்லிட்டு இருக்கான் அவன் என்கிட்ட. அவனுக்காகவாச்சும் ஒழுங்கா இருக்கலான்னு பார்த்தா முடியாது போல இந்த அண்ணன்கிட்ட. என்ன பண்றது, அவரோட பொழப்பு அதுதான். நமக்கு நல்லது பண்றேன்னு நினச்சிக்கிட்டு அவர் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு. எனக்கு பிஸ்னஸ் பார்க்கணும் படிப்பை பார்க்கணும்னு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றது? சிரிச்சுட்டு ஏத்துக்க வேண்டியதுதான். இந்த தருணத்தை ஃபர்ஸ்ட் சந்தோஷமா என்ஜாய் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மிச்சத்தை பார்த்துக்கலாம். <laughs> அடடே, யாரா இது? சூப்பரா ஒருத்தி உட்காந்துட்டு இருக்காளே. இவளை நான் வந்தப்பே பார்த்துருந்தேன்னா இப்படிலாம் நின்று புலம்பி இருந்திருக்கே மாட்டேன் இவ்வளோ நேரம். அடடடடா, பின்னாடி பார்க்கவே இவ்வளோ சூப்பரா இருக்காளே. இதுக்கப்புறம் எதுக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அதெல்லாம் விட்டு தள்ளை, ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நேத்து ராத்திரி சும்மா, இன்னைக்கு ராத்திரி எம்மா. சஞ்சான் சச்சான் ஜிஞ்சான் ஜிஞ்சான். என்னடா இது, இன்னும் திரும்பி பார்க்காமலே இருக்கா இவ? திமிர பத்தியா அதுக்கு கிட்ட போயே கூப்பிட்டுருக்கலாம். இங்க இருந்து என் தொண்டை தண்ணி வத்துற அளவு இரும்பி இரும்பி இருக்கேன். ஏய், நான் தான் நான் தான். என்ன பயந்துட்டியா?
ம்
பயந்துட்டியான்னு கேட்டேன்.
ம்
அட யாரா அது? இவ்வளோ நேரம் பின்னாடியே நின்று இரும்பி இரும்பி இருந்த, அப்ப திரும்பி பார்க்கல. இப்ப என்னடா நான் கூப்பிட்டதுக்கு அப்புறம் பயந்துட்டியான்னு கேட்டா அதுக்கும் ஊ ஊன்னுட்டு இருக்கு. சரி, நம்ம களத்துல இறங்கலாம். ஆரம்பிக்கலாமா? உன்னதான் கேக்குறேன். என்ன எப்படி பாக்குறா இவ? ஆரம்பிக்கலாமான்னு கேட்டேன்.
ஓ, ஆரம்பிக்கலாமான்னு கேட்டிங்களா?
பரவாயில்ல, இப்பயாச்சும் கேட்டுச்சே. வா.
ஆ ஆ
ஏய், நானும் அமைதியா இருக்கிறேன், சும்மா ஆன்னுட்டு இருக்கேன். உனக்கு கேட்கல நான் பேசுறது? கோவப்படாத, என்னையே கோவப்பட வச்சிருவ நீ. நானும் வந்ததுலேருந்து இரும்பி இரும்பி இருக்கிறேன். வந்துட்டு கூப்பிட்டா அப்பவும் எனக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. இது வரைக்கும் நீ ரெண்டே மூணே வாட்டி தான் பேசியிருக்கேன், அதுவும் ஒழுங்கா பேசல. என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ? ஆ, எங்க அண்ணன் கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவாங்க. என்ன நீ இப்ப வந்த ஆளா? அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சது உன் வேலை கையை விட்டு போயிடும், புரியுதா? இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் இப்படிலாம் கோவப்பட்டதே இல்லை. நானே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு வந்தாலும் சரி, உன்னை பார்த்ததும் கொஞ்சம் ஓகேவானே. இப்ப என்னடானா நீ இருந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்க. ஏய் அழாத, இப்ப எதுக்கு அழுற?
எனக்கு எல்லாரையும் மாதிரி காது கேட்காது.
காது கேட்காதா? ஏன்
ஆ?
காது காது ஏன் கேட்காதுன்னு கேக்குறேன்.
ஒரு ஆக்சிடென்ட்ல என் காது போயிடுச்சு.
ஆக்சிடென்ட்டா?
ம்.
இவ்வளோ நேரம் இருந்து கத்திட்டு இருந்தேன், அப்ப கேட்கல. ஆக்சிடென்ட்டான்னு சைலண்டா சொல்றேன், இப்ப கேக்குது இவளுக்கு. ஒருவேளை போய் சொல்றாளோ?
இல்லை, நான் பொய் சொல்லலை.
ஏய், உனக்கு காது கேட்கும் தானே, பொய் சொல்றியா?
இல்லை, லிப் மூமெண்ட் வச்சு நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு என்னால் கணிக்க முடியும். அப்படிதான் நான் ஆன்சர் பண்ணுறேன்.
அப்படியே பார்த்தாலும் நான் வந்தப்போ நீ என்னை பார்த்துட்டு தான் இருந்த, நானும் உன்கிட்ட பேசிட்டு தான் இருந்தேன் ஆரம்பிக்கலாமான்னு. உனக்கு அப்போ புரியலையே, சாரி கேட்கலையே.
எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, படிக்கணும். அதனால் அதை யோசிச்சுட்டே தான் உங்களை பார்த்துட்டு இருந்தேன். இவர் சீக்கிரம் போவாரா இல்லாட்டி லேட்டாக்குவாரான்னு யோசிச்சு யோசிச்சு உங்களை பார்த்துட்டு இருந்தேன். அதனால நீங்கள் பேசினதை நான் கவனிக்கலை.
எக்ஸாமா? படிக்கிறியா?
ம்.
என்ன படிக்கிற?
12th.
சரி சரி, அழாத, கண்ணை தொடச்சிக்கோ.
ம்.
இந்த அண்ணன் கிட்ட படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் எடுக்காதனேன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாரு. அதுவும் 12th படிக்கிற பொண்ணை போய் பிஸ்னஸ்ல கூட்டிட்டு வந்திருக்காரு. நீ ஏன் வந்த இங்க? உன்கிட்ட தான் கேட்குறேன், ஏன் இங்க வந்தேன்னு.
புரியுது.
ம், சொல்லு.
எனக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை, அதுக்கான பணம் இல்லை, அதுக்காக தான் வந்தேன். நாளைக்கு கூட ரிவிஷன் எக்ஸாம் இருக்கு. 12th முடிச்சுட்டு காலேஜ் படிக்கிறதுக்கு பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்கலன்னா ஒரு 12 மணிக்கெல்லாம் விட்டுருவீங்களா? ரிவிஷன் எக்ஸாம்க்கு படிக்கணும். 12 மணிக்கெல்லாம் விட்டால் கூட போதும், நான் அந்த டைம்லேயே படிச்சிருவேன்.
அது
12 மணிக்கு முடியாதா? சரி பரவாயில்ல, 1 மணிக்கு.
நீ படி.
ம்.
படின்னு சொன்ன.
ஆ, படிக்கவா சொன்னீங்க?
ம்.
இப்போவே வா?
ம்.
இல்லை, 1 மணிக்கு விட்டா கூட போதும்.
இல்லை இல்லை, நீ படி.
ம், ரொம்ப thanks.
பரவாயில்ல, நல்லா படி.
ம். எங்கே போகிறீங்க?
நீ படிக்கணும்ல, டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு வெளியே போறேன்.
டிஸ்டர்பா? இல்லை.
ஏன்?
நீங்கள் போனீங்கன்னா வேற ஒரு ஆளை அனுப்பிடுவாங்க.
அதெல்லாம் யாரும் அனுப்ப மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன்.
இல்லை வேண்டாம், நீங்கள் இங்கே இருங்க.
இங்க பாரு, நான் இங்க இருந்தேன்னா உனக்கு படிக்க டிஸ்டர்பா இருக்கும், கம்ஃபர்டபுளா படிக்க முடியாது. அதுக்கு தான் நான் போறேன்னு சொன்னேன்.
இல்லை, எனக்கு டிஸ்டர்பாக இருக்காது. நீங்கள் போனீங்கன்னா தான் எனக்கு பயமாக இருக்கும்.
சரி, நான் எங்கேயும் போகல, நீ போய் படி.
ம், ரொம்ப thanks.
ம்.
கொலுசுகள் கீர்த்தனை யாரந்த தேவதை, விழிகளில் விரிகிறாள் யாரந்த தாமரை. இது ஒரு புதுவித பரவசம், மயக்குது இசை என்னும் அதிசயம். நிலவு பாட்டு நிலவு பாட்டு ஓ நாள் கேட்டேன், மூங்கில் காட்டில் மூங்கில் காட்டில் நாளும் படித்தேன்.
அம்மா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
நேத்ரன் நில்லு, போயிடாத.
நீ என்ன காலேஜ் வரியா?
ம், வரேன்.
உனக்கு வலியெல்லாம் சரியாச்சா?
ம், பரவாயில்ல.
பரவாயில்லலாம் இல்லை, நல்லா சரியானதுக்கு அப்புறம் வந்தா போதும், போ.
இல்லை நேத்ரன், எனக்கு ஓகே தான், நான் காலேஜ் வரேன்.
லூஸ் மாதிரி பேசாத. காலேஜ்ல வச்சு திடீர்னு குறுக்கோழி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ? ஒழுங்கா நீ இன்னைக்கு லீவ் போடு.
இவன் ஏன் இப்படி பார்க்கறா? ஏய் என்ன?
நான் லீவ் போட மாட்டேன்.
லீவ் போட மாட்டேன்னா பாதியிலேயே என்னெல்லாம் கூட்டிட்டு வர முடியாது சொல்லிட்டேன்.
இல்லை, அப்படி ஒரு நிலமெல்லாம் வராது.
ஏய், நான் உன்னை லீவ் போடுன்னு தானே சொன்னேன். சும்மா இருந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க. ஓ.
அப்போ நீயே லீவ் போடு.
நான் எதுக்கு லீவ் போடணும்?
நீ லீவ் போட்டால் தான் நானும் லீவ் போடுவேன்.
என்னாலாம் லீவ் போட முடியாது.
அப்போ என்னாலேயும் முடியாது.
இன்னைக்கு வருணோட மாமா பொண்ணு ஜாயினிங்கு, அதனால நானும் ஹெல்ப் பண்ண போகணும். சும்மா நீ சொன்னேன்லாம் என்னால் லீவ் போட முடியாது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நிறைய ஒர்க் இருக்கு. அசைன்மெண்ட் ஒர்க்கெல்லாம் வேற சப்மிட் பண்ணணும். சும்மா இதுக்காகலாம் லீவ் போட முடியாது. நீ வேணா லீவ் போடு.
அப்போ எனக்கும் லீவ் போட வேண்டாம்.
டென்ஷன் பண்ணாதடி.
என்ன சொன்ன?
டென்ஷன் பண்ணாதன்னு சொன்னேன். இப்போ எதுக்கு ஈன்னு இருக்க?
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்ல.
டென்ஷன் பண்ணாத. அப்புறம் என்ன சொன்ன?
கடவுளே, டென்ஷன் பண்ணாதடி. ஏய், உன்னைத்தான் கூப்பிடுறேன்.
ம்.
இப்போ எதுக்கு லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு இருக்க? ஓ, ஒழுங்கா போய் லீவ் போட்டு ரெஸ்ட் எடு. நான் போறேன்.
நானும் வருவேன்.
இது எவ்வளோ சொன்னாலும் கேட்காது போல. காலேஜ் வந்ததுக்கப்புறம் குறுக்கு வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குதுன்னு வந்து வீட்டில் கொண்டு விடுன்னு சொல்லுவாள்ல, அப்போ இருக்கு. இப்போ கூட்டிட்டு போகலாம். வீட்டில் கொண்டு விடுன்னு சொல்லும் போது இருக்கு இவளுக்கு.
நேத்ரன்.
சரி வா போலாம்.
நிஜமாவா?
ம் வா. காலேஜ் போனதுக்கப்புறம் குறுக்கு வலிக்குது, கால் வலிக்குது, வீட்டில் கொண்டு விடுன்னு சொல்லிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, நீ என்கிட்ட செத்த.
அப்படியெல்லாம் வர மாட்டேன்.
அப்போ சரி வந்து தொலை வா.
ம். கிளம்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆ ஆமாம்மா.
போயிட்டு வரோம் அத்தை. சரிம்மா மருமகளே, பார்த்து போயிட்டு வா. நேற்று போகும்போது ரொம்ப சோகமாக போனேன், இன்னைக்கு பேரு சிரிச்ச முகத்தோட போற. இது போல் சிரிச்சிட்டே இருந்தால் தான் என் மருமக நல்லா அழகாக இருப்பா.
ம் ம்.
<laughs> சரிங்க அத்தை. அம்மா இல்லையா? ஆ, அடுக்கலையில தாம்மா இருக்கா, இரு கூப்பிடுறேன். சுடர். ஆ, பிள்ளைங்க போகும்போது நீ என்ன அடுக்கலையிலேயே இருக்க? ஏய், வேலை பார்த்துட்டு இருந்தேன்டி. ஆமாம், எப்போ உனக்கு வேலை வேலை வேலை. பிள்ளைங்களை வழி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் போய் இருந்து வேலை பார்க்கணும். அது சரி. சரிங்க மேடம், அப்படியே பண்ணிடுறேன். <laughs>
அத்தை போயிட்டு வரேன் அத்தை.
ஆ, போயிட்டு வாங்க மருமகனே. ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்கண்ணே. சரிங்க அத்தை.
சரிம்மா.
வேண்டாங்க, அப்பா எப்போ வேணாலும் வந்துடுவாங்க, ஒழுங்கா மாறி நில்லுங்க.
முடியாது.
<laughs>
ஜெய் கம்முனு மாமாலாம் வரமாட்டாங்க.
வருவாங்க.
நான் தான் சொல்கிறேன்ல வரமாட்டாங்கன்னு.
ம்.
என்னடி தள்ளி தள்ளி போனா நான் வரமாட்டேன்னு நினைக்கிறியோ?
இல்லை, அப்பா வந்துடுவாங்களோன்னு பயமா இருக்கு.
மாமா குடோனுக்கு வந்து நீ பார்த்துருக்கியா? ஒரே ஒரு வாட்டி நம்ம அன்னைக்கு இருக்கும்போது வந்தாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்ததே இல்லை, பார்த்துருக்கல.
ம், முந்தா நேற்று வந்தாங்க.
என்னடி சொல்ற?
ம், அதனால தான் கொஞ்சம் மாறி நில்லுங்கன்னு சொல்கிறேன். அப்பா எப்போ வேணாலும் வருவாங்க.
ம்
ம்.
நல்லா பயந்துட்டல நீ?
ம்.
மனசிலாய் பார்க்கும் போதே.
மாறி நில்லுங்க அப்போ.
போதுமா?
ம்.
அதே பொசிஷன்லேயே நிக்காதடி, அப்புறம் மாமா திரும்பவும் வந்துடுவேன்.
ஆ வேண்டாம் வேண்டாம்.
ஏய் சும்மா சொன்னேன்டி, நீ பொசிஷனை மாத்தி நிக்கிறது உனக்கு நல்லது.
ம், அடி வாங்க போறீங்க நீங்க.
சரி, பார்சல் எடுத்துட்டு போலாம் வா.
ம், வர வர தைரியம் ரொம்ப கூடிட்டே இருக்கு.
உனக்கா?
உங்களுக்கு.
போடி.
சூப்பர் மார்க்கெட்லாம் வந்தால் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. எல்லா நாளும் ஒரே போல இருக்காது. வீட்டில் நான் கூட பரவாயில்ல, எல்லாம் வீட்டு ஆளுங்க தான் இருப்பாங்க. இங்கெல்லாம் யார் வேணாலும் எப்போ வேணாலும் வருவாங்க. மாட்டினோன்னா அவ்வளோதான்.
சரி சரி, இனி இப்படி பண்ண மாட்டேன்.
ம்.
சரி போலாமா?
ம். அப்படியா? ம்.
ஃபோன் பேசிட்டு இருக்கேன், சைலண்டா இருங்க.
ஆ சரிங்கப்பா. இவர் வேற.
ஆ ஆ ஆ. ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்குள்ள வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே.
Thank you so much and love you all.